மற்ற எல்லா தலைவர்களையும் தாண்டி பாரதிக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. என்ன தெரியுமா? மற்ற எந்த தலைவரையுமே நீங்க மதிப்பு குறைவா பேச முடியாது. ஆனா பாரதியை தான் அவன் இவன் பேசலாம். பாரதி ஒரு கவிதை சொன்னான், தமிழ் பேச்சல்ல கேட்டிருப்பீங்க. பாரதி என்ன பண்ணான் தெரியுமா? இப்படித்தான் பேசுவாங்க தெரியுமா? ஏன்? பாரதி கடவுளுக்கு நிகரானவன். பாரதி கடவுளுக்கு நிகரானவன். பாரதி, இப்ப நீங்க உங்களுக்கு பிடிச்ச சாமியை பேச, முருகரை பத்தி பேசணும் அப்படின்னா முருகர் வாங்க அப்படின்னு பேசுவீங்களா? முருகர் வாப்பா, ஏன்பா எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னு உரிமை எடுத்து பேசுவோம்ல. அதே மாதிரிதான் பாரதி கிட்ட நம்ம உரிமை எடுத்து பேசலாம். பாரதியை வந்து எல்லாருமே வந்து புது கவிதையின் வித்தகன், பிதாமகன் சொல்லுவாங்க. புது கவிதை அப்படின்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு காலத்துல தமிழ்ல எழுதின கவிதைகளையே மொழிபெயர்க்க ஒரு மொழிபெயர்ப்பாளர்கள் தேவைப்பட்டாங்க. பொங்குதோர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியுமோன்னு ஒரு குறுந்தொகை பாட்டு ஒன்று உண்டு. திருவிளையாடல்னு ஒரு பழைய சிவாஜி கணேசன் படத்துல அந்த பாட்டு வரும். பழைய ஆட்களுக்கு எல்லாமே தெரியும். பாட்டை அர்த்தம் சொல்றதுக்குன்னு ஒரு ஆள் தேவைப்படுறாரு. தமிழ்ல எழுதின ஒரு கவிதையோ ஒரு செய்யுளையோ அதை மொழிபெயர்ப்பதற்கென்று ஒரு மொழிபெயர்ப்பாளர்கள் தேவைப்பட்டாங்க. அந்த அளவுக்கு தமிழ் வந்து எளிய மக்களுக்கு செல்ல முடியாத சூழல் இருந்தது. பாரதி வந்ததுக்கு பிறகுதான் அவன் கவிதையை வாசிச்சாலே அர்த்தம் புரிஞ்சிடும். அதை இன்னொருத்தர் மொழிபெயர்க்கணும்னு தேவை இல்லாம இருந்தது. அதனால தான் பாரதியை புதுக்கவியின் பிதாமகன் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதை தாண்டி சுதந்திர தணலை மூட்டிய ஒரு மிகப்பெரிய புரட்சி கவிஞன் பாரதி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல கார்ட்டூன் இருக்குல்ல, கார்ட்டூன் கேலி சித்திரம்னு சொல்லுவாங்கல்ல, நியூஸ் பேப்பர்லாம் கேலி சித்திரம் போடுவாங்க, கார்ட்டூன். அதை ஆரம்பித்து வைத்தவனும் பாரதி. இன்னைக்கு வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் நிறைய அதிகமாயிட்டாங்கல்ல, எங்க பார்த்தாலும் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸா இருக்காங்கல்ல. பாரதியே ஒரு ஆகச்சிறந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் தான். பாரதியே ஆகச்சிறந்த ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் தான். பாரதியாருடைய கவிதைகளை நல்லா உத்து பார்த்தீங்கன்னா அவன் வார்த்தையில அவ்வளோ ஒரு ஷார்ப்னஸ் இருக்கும். வார்த்தையில ஒரு ஷார்ப்னஸ் இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கவிதை அச்சமில்லை அச்சமில்லைன்னு ஒரு கவிதை இருக்குல்ல. அச்சம் என்பதும் பயம் என்பதும் ஒரே பொருள் தானே. ஆனா எந்த இடத்துல எந்த வார்த்தையை அழுத்தமாக பதிய வைக்கணுங்கிறது பாரதிக்கு நல்லாவே தெரியும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இப்படி சொன்னா ஒரு உணர்வுபூர்வமா இருக்குமா? பாரதியார் கவிதைகளை படிக்கும் போதே அச்சமில்லை, அந்த அந்த கவிதையை ஒரு குழந்தை பாரதியார் வேஷம் போட்டு நிக்கிறான்னாலே அவன் இப்படிதான் நிற்பான். ஆமா தானே? பாரதியின் வாழ்க்கை முழுவதும் வறுமை இருந்தது. ஆனா அவன் மனசுல ஒரு நாளும் வறுமை இல்லை.
அவன் மனசளவுல அவ்வளோ ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு கதாபாத்திரம்னா அது பாரதியோட கதாபாத்திரம் தான்மா. தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு தலைவன்னா அது பாரதிமா. அவன் எதுக்குமே கவலைப்பட்டதில்லை. சுதந்திரத்துக்கு முன்னாடியே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாட்டு பாடுறான். சுதந்திரத்துக்கு முன்னாடியே ஆனந்த ஏப்பா சுதந்திரம் வாங்கியாச்சுப்பா, வாங்கத்தான்பா போறோம். அவ்வளோ ஒரு தன்னம்பிக்கை நிறைந்தவன் பாரதி. அதனால தான் அவனை மன வள வித்தகன் நான் சொல்றேன். கடவுள்கிட்ட என்ன கேட்போம்? நமக்கு என்னென்ன தேவைகள்ங்கிறத கடவுள்கிட்ட கேட்போம். பாரதியார் கடவுள்கிட்ட என்ன கேட்கிறாரு தெரியுமா? நின்னை சில வரங்கள் கேட்பேன், உன்கிட்ட சில வரங்களை நான் கேட்பேன், அதை நேரே இன்று எனக்கு தருவாய், அதை நேரே இன்று எனக்கு தருவாய். இன்னைக்கே தரணும், நாளைக்கு நாளை கழிச்சுலாம் பேச்சு கிடையாது. நான் உன்கிட்ட ஒரு வரம் கேட்பேன், அதை இன்னைக்கே தா. என்ன வரம் கேட்கிறாரு? நின்னை சில வரங்கள் கேட்பேன், அதை நேரே இன்று எனக்கு தருவாய். எந்தன் முன்னை தீவினை பயன்கள் யாவும், எந்தன் முன்னை தீவினை பயன்கள் யாவும் மீளா அழிந்திடல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலை அறச் செய்து மதிதன்னை மிக தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்க செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்க செய்வாய்னு பராசக்திட்ட பாரதியார் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? என்ன கேட்கிறாரு? என்ன புரிஞ்சிச்சு? என்ன புரிஞ்சிச்சு? என்னுடைய முன்ஜென்ம பாவம்லாம் உடனே அழிஞ்சிடணும், எனக்கு எந்த கவலையும் வரக்கூடாது, நான் மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழணும், மன நிறைவோட வாழணும்னு பாரதியார் கேட்கிறார். மன நிறைவு. நீங்க இதே காலேஜுக்கு ஹெச்ஓடியா வரலாம், இதே காலேஜுக்கு பிரின்சிபலா வரலாம், செக்ரட்டரியா வரலாம், நீங்களே ஒரு புதுசா காலேஜ் ஆரம்பிக்கலாம், ஒரு சிஎம் ஆகலாம், பிஎம் ஆகலாம், என்ன வேணாலும் ஆகலாம். ஆனா கடைசியில உங்களுடைய மனம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மன நிறைவும் சந்தோஷமும். இதைத்தான் கடவுள்கிட்ட பாரதி கேட்கிறான், மன நிறைவும் சந்தோஷமும் கொடு. இன்னொரு இடத்துல குறிப்பிடுகிறார், மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். நம்ம எல்லாம் இங்க எத்தனை பேர் உட்கார்ந்துருக்கிறோம், நம்ம கிட்ட எத்தனை பேர்கிட்ட மனதில் உறுதி இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். மனதில் உறுதி எத்தனை பேருக்கு இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஆனா யோசிக்கணும்ல, அக்செப்ட் the ரியாலிட்டின்னு ஒரு சைக்காலஜி இருக்கு, அக்செப்ட் the reality. So நமக்கு அந்த இரண்டு தருணங்கள் தர்ம சங்கடங்கள்னு சொல்லுவாங்க. அந்த தர்ம சங்கடத்துல இருந்து வெளியே வரணும் அப்படின்னா நம்ம மனதில் உறுதி வேண்டும். அதைத்தான் பாரதி சொல்கிறான். வாக்கினிலே தெளிவு வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும். ஏன் வாக்கிலே இனிமை வேண்டும் அப்படின்னா, சைக்காலஜில ஒலி அதிர்வு சிகிச்சைன்னு ஒண்ணு இருக்குமா. ஒலி அதிர்வு சிகிச்சை. இளையராஜாவுடைய பாட்டை கேட்டு சிங்கப்பூர்ல ஒரு இதய பேஷண்ட் வந்து குணமானதா தென்கச்சி கோ சுவாமிநாதன் ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருப்பாப்புல.
அப்போ அந்த ஒலி வந்து கரெக்டான அளவுகள்ல அந்த அதிர்வு கிடைக்கும் போது பசு கூட அதிகமா பால் கறக்கும்னு சொல்றாங்க. நிறைய மேலை நாடுகள்ல இந்த சவுண்ட் தெரப்பிலாம் இன்னைக்கு ரொம்ப ஃபேமஸ். வாக்கில் இனிமை வேண்டும், வார்த்தைக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. அடுத்து ஒண்ணு சொல்றான் பாருங்க, நினைவு நல்லது வேண்டும். நினைவு நல்லது வேண்டும். ஏன் நினைவு நல்லது வேண்டும்? நல்ல விஷயத்தை நம்ம யோசிச்சா தான் அது வாய் வழியா நல்ல வார்த்தைகளா வெளியில வரும். எதை நான் திங்க் பண்றியோ அதை தான் பேசுற, எதை நீ பேசுறியோ அதுதான் உன் பிஹேவியரா மாறுது, எது உன்னுடைய பிஹேவியரோ அதுதான் உன்னுடைய ஆட்டிடியூடா நிக்குது. அப்போ வார்த்தைகளை எவ்வளவு கவனமா இருக்கணும். எவ்வளவு அழகா அழகா சொல்றான் பாருங்க பாரதி. வார்த்தையில எவ்வளவு கவனமா இருக்கணும். நினைவு நல்லது வேண்டும். நினைவு ஏன் நல்லதா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு புத்தகம் இருக்கு. Don't believe everything you think அப்படின்னு சொல்றான். Don't believe everything you think அப்படின்னா என்ன? நீ சிந்தை செய்யக்கூடிய அத்தனையும் நம்பி விடாதே அப்படின்னு அர்த்தம். சிந்தை செய்யக்கூடிய அத்தனையும் நம்பி விடாதே. ஏன்னா இங்க உட்கார்ந்துருக்கீங்க, உங்க மனசுக்குள்ள ஆயிரம் சிந்தனைகள் ஓடும். நான் ஒரு கல்லூரியில பேச போகும்போது இதே மாதிரி கேர்ள்ஸ் உமன்ஸ் காலேஜ் தான், ஒரு பொண்ணு எந்திரிச்சு கேட்டா, எனக்கு நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக வருது, அதை நான் எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு. இங்க இருக்க நிறைய பேருக்குமே அந்த டவுட் இருக்கும். அந்த பொண்ணு என்ன சொன்னா தெரியுமா? சார், நான் காலேஜ் கிளம்பி வரும்போது பஸ்ல வரும்போது கூட எதிர்த்தாக்குல வந்து லாரி மோதிடுமோ அப்படிலாம் நான் பயப்படுவேன் அப்படின்னு. இந்த பயம் நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். இதுல என்ன சிக்கல் அப்படி ஏற்படுதுன்னா, அந்த பிலீவ் இருக்குல்ல, அந்த சிந்தனை இருக்குல்ல, அதை நம்ம பிலீவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது நம்ம லைஃப்ல நடக்கும். What you think you become அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்போ நினைவு நல்லது வேண்டும். அப்போ அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எப்படி குறைக்கணும்? நல்லதை நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நெகட்டிவ் தாட்ஸ் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ நினைவு நல்லது வேண்டும் என்கிறான் பாரதி. இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நமக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நோய் வந்து மனநோய். அந்த மனநோய்க்கு மிக அதிகமான காரணமா இருக்கக்கூடியது கவலை. கவலைப்படுறோம், நிறைய கவலைப்படுறோம். எதுக்காக கவலைப்படுறோம்னு தெரியாமலே கவலைப்படுறோம். ஏன் கவலைப்படுறேன்னு தெரியல, ஆனா கவலை வருது. திடீர்னு அழுகுறேன், திடீர்னு ஆற்றாமையில் இருந்துகிட்டு இருக்கிறேன். டிப்ரெஷனுக்கும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் வித்தியாசம் தெரியுமா? டிப்ரெஷன்னா என்ன, ஸ்ட்ரெஸ்னா என்ன? டிப்ரெஷன் என்பது கடந்த காலத்தில் நடந்த தவிர்க்க முடியாத அந்த இழப்பை ஈடு செய்ய முடியாத ஒரு விஷயத்தை நினைத்து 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 உருகி கொண்டிருப்பதற்கு பெயர் டிப்ரெஷன். அந்த டிப்ரெஷன் டீப் டிப்ரெஷன் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு சைக்கோசிஸ் கம்ப்ளைண்ட்ல கொண்டு போய் நிப்பாட்டும். ஸோ இந்த மனக்கவலை அதிகமாக அதிகமாக இன்னைக்கு வந்து 2006 பிப்ரவரி 9ஆம் தேதி தி ஹிந்து பேப்பர்ல ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு. 60% மாணவர்களுக்கு ஆன்சைட்டி டிசார்டர், மனப்பதட்ட நோய் இருப்பதாக ஒரு ஆய்வு தெரிவிக்கிறது. அப்போ மனக்கவலை எந்த அளவுக்கு மனிதனை கொள்கின்ற ஒரு கவலையா இருக்குன்னு பாருங்க. இதுக்கு பாரதி அன்னைக்கே சொல்லியிருக்கான், சென்றதினி மீளாது மூடரே.
சென்றதினி மீளாது மூடரே. முடிஞ்சு போனதை பத்தி கவலைப்படாத. கவலை எனும் கொன்றழிக்கும், அது நோய், அதை கொன்றழிக்கும், அதுக்குள்ள போகாத. இன்று புதிதாய் பிறந்ததா நினைச்சுக்கோ, இன்னைக்கு நீ புதுசா பிறந்ததா நினைச்சுக்கோ. முடிஞ்சதை பத்தி யோசிக்காத. ஒரு இழப்பு, ஈடு செய்ய முடியாத இழப்பு, அது பொருளோ உயிரோ உறவோ ஏதோ ஒன்று இருக்கும். அந்த இழப்பை நினைத்து ஒரு 2 வாரம் அழலாம், ஒரு வாரம் அழலாம், ஒரு மாசம் அழலாம். அது தொடர்ந்து அதையே நினைப்புல இருந்தோம் அப்படின்னா நாம மனநோய்க்கு உள்ளாயிருவோம். ஒரு சென்டிமெண்டா ஒரு செல்போனு, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க வாங்கி கொடுத்த செல்போனு டப்புன்னு கீழே போட்டு உடஞ்சிருச்சு. இந்த சம்திங் சம்திங்ல த்ரிஷாக்கு ஒரு அந்த குதிரையை கொடுத்து அந்த குதிரை உடஞ்சிரும்ல. ஆனா அந்த உடைந்த குதிரையை மறுபடியும் அதை ஒட்ட வச்சு அழகுபடுத்தி கொடுப்பான் பாத்தீங்களா? முன்ன இருந்த குதிரையை விட அந்த குதிரை ரொம்ப அழகா இருக்கும். கரெக்டா இல்லையா? ஒன்று இழந்து விட்டோம் என்றால் அதை விட சிறந்த ஒன்று நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ சென்றதினி மீளாது, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. Past is past. We cannot open new doors while holding on the past அப்படிங்கிறான். புதிய கதவுகள் பழைய குப்பைகள் ஒரு நாளும் திறக்காது. பழைய கவலைகளில் இருக்காதீங்கிறான் பாரதி. சென்றதினி மீளவே மீளாது. இன்று புதிதாய் பிறந்தோம்னு யோசி. அந்த செல்போன் போச்சா பரவாயில்ல விடு, லவ்வரே வாங்கி கொடுத்தாலும் பரவாயில்ல, உடஞ்சி போச்சா விடு, அடுத்த செல்போன் அவன்கிட்ட கேட்டு டார்ச்சர் பண்ணி வாங்கிக்கோ. புது அப்டேட்ல செல்போன் வரும். ஐபோன் 15 போயிடுச்சுன்னா 16 வாங்கு, தப்பு இல்லை. முடிஞ்சதை பத்தி யோசிக்காத, அது டிப்ரெஷன் கொண்டு போய் விட்டுரும். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி நான் நிறைய பேசலாம், டைம் நிறைய பேச்சாளர்கள் இருக்கிறாங்க, அதனால நான் முடிச்சுக்கிறேன். சரிங்களா? இந்த அளவுக்கு பாரதி வந்து நம்ம மனசுக்கு மிக நெருக்கமானவன் பாரதி. பாரதியை படிக்க படிக்க நமக்குள்ள அவ்வளவு புத்துணர்ச்சி ஏற்படும். பாரதின்னு சொன்னாலே எனக்கெல்லாம் கை புல்லரிக்கும். எல்லா மேடைகளிலுமே பாரதியுடைய எண்ணிய முடிதல் வேண்டும்னு சொல்லி தான் ஆரம்பிப்பேன். அந்த அளவுக்கு பாரதியை நான் வந்து லவ் பண்றேன். நீங்களும் லவ் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. உங்களை லவ் பண்ணுங்க, பாரதியை லவ் பண்ணுங்க. மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.